Hello friends, welcome to super kitchen. இன்னைக்கு வீடியோவில் பத்தே நிமிஷத்தில் ரொம்ப எளிமையான செய்முறையில் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை யூஸ் பண்ணி ரொம்ப டேஸ்டான ஒரு போண்டா ரெசிபி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த போண்டா சாப்பிட்றதுக்கு வெளியில் முருகலாகவும் உள்ள ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இந்த போண்டாவுக்கு நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் தரத்துக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுக்காத ரவை சேர்த்துருக்கேன். இது கூட அரை கப் அளவுக்கு நல்ல கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு சேர்த்துருக்கேன். மிளகு வந்து நீங்கள் இடிச்சிட்டு சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த போண்டாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதில் நம்ம ஆல்ரெடி தயிர் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த ஈரப்பதத்தையே யூஸ் பண்ணி முதல்ல கைகளை வச்சு நல்லா இந்த மாதிரி டைட்டாக பசைஞ்சு விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க இந்த எல்லா பொருட்களும் நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு இந்த பேட்டரை வந்து நல்ல ஒரு வடமாவு பதத்துக்கு நம்ம பசைஞ்சுக்கலாம். எடுத்தோட்டி நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க, பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இந்த மாதிரி தெளித்து தெளித்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த போண்டாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு நான் மாவை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட நம்ம உளுந்து போண்டாக்கெல்லாம் மாவு தயார் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதே கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்காக மூணு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு துண்டு அளவு இஞ்சிய தோலை நீக்கிட்டு அதையும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள், பொடியாக நறுக்கின கருவேப்பிலை இலைகள், இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நம்ம விருப்பப்பட்டோம்னா ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடாப்பை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இதில் இன்னைக்கு ஆப்ப சோடாப்பு சேர்க்கறதுனால இந்த மாவை வந்து ஊற வைக்காம கலந்த உடனேயே போண்டா சுட ஆரம்பிச்சிட போகிறேன். நீங்கள் ஆப்ப சோடாப்பை சேர்க்கறத தவிர்த்துட்டீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த கலந்த இந்த மாவை ஊற வச்சதுக்கு அப்புறமா போண்டா சுட ஆரம்பிங்க. அப்போதான் போண்டா நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு கடாயில் எண்ணெயை சூடுபடுத்திட்டு கலந்த இந்த மாவை நம்ம சிறு சிறு போண்டாக்களை அது மாதிரி கிள்ளி எண்ணெயில் விட்டுக்கலாம். நல்லா ஹீட்டாக இருக்கிற எண்ணெயில் இந்த மாவை சேர்த்த உடனேயே இந்த போண்டாக்கள் எல்லாமே அழகாக உப்பி மேலே எழும்பி வர ஆரம்பிக்கும்.
பாருங்க, இப்போ நல்ல ஒன்றோட ஒன்று ஒட்டாமையும் நல்ல புசு புசுன்னு உப்பி சூப்பராக போண்டா அழகாக ரெடியாகி வர ஆரம்பிச்சிரும். இதை நல்லா ஒரு கரண்டி வச்சு பெரட்டி பெரட்டி கொடுத்தோம்னா நல்ல ஒரு பொன்னிறமான கலருக்கு மாறி வர ஆரம்பிக்கும். நான் இன்னைக்கு இதில் ஆப்ப சோடாப்பு சேர்த்துட்டு இந்த போண்டாவை சுடுறேன். ஸோ அதனால் போண்டா மாவு தயார் பண்ண உடனேயே போண்டா சுட ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கெல்லாம் ஆப்ப சோடாப்பு சேர்க்கறத நாங்கள் தவிர்த்துருவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஆப்ப சோடாப்பு சேர்க்கறத ஸ்கிப் பண்ணிவிட்டு கலந்த இந்த மாவை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா போண்டாக்கெல்லாம் சுட ஆரம்பிங்க. நம்ம ஆப்ப சோடாப்பு சேர்த்த போண்டாக்கள் எப்படி மொறுமொறுப்பாக இருக்குமோ அதே மாதிரி மொறுமொறுப்பு அந்த போண்டாலையுமே கண்டிப்பாக கிடைக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போண்டாக்கள் நல்ல ஒரு பொன்னிறமான கோல்டன் ப்ரௌனுக்கு நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா இதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இதே போல் பாக்கி இருக்கிற எல்லா மாவையுமே நீங்கள் போண்டாக்களாக சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ போண்டாக்கள் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இந்த சூடான போண்டாவை தேங்காய் சட்னி, கார சட்னி, டிஃபன் சாம்பார் கூடலாம் டிப் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டைமில் டீ டைம்க்கு ஏற்ற ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க இது. வீட்டில் இருக்கக்கூடிய சுலபமான பொருட்களை வச்சு ரொம்ப எளிமையான செய்முறையில் குறைவான நேரத்திலேயே செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை பார்க்கும்போது கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கூடவே Super Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.